Hi for the people, இன்னைக்கு 22வது சட்டமன்ற தொகுதியான விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதி தான் பார்க்க போறோம். இந்த சட்டமன்ற தொகுதியில 2021ல யார் வின் பண்ணாங்க, எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. 2021 tamilnadu சட்டமன்ற தேர்தல் விருகம்பாக்கம் தொகுதியில பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களோட எண்ணிக்கை 2,91,642. இதுல பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 1,67,524. நிராகரிக்கப்பட்ட வாக்குகளோட எண்ணிக்கை 187. எலெக்ஷன்ல நோட்டால பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 1563. தனிச்சையான என்ன மயில்சாமின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 1440. தேமுதிக சார்புல வேட்பாளரான என்ன பார்த்தசாரதின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 1585. தனிச்சையான என்ன குணசேகரன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 5186. நாம் தமிழர் கட்சி சார்புல வேட்பாளரான என்ன ராஜேந்திரன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 10,185. மக்கள் நீதி மய்யம் சார்புல வேட்பாளர் என்ன ஸ்நேகன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 16,939. அதிமுக சார்புல வேட்பாளர் என்ன ரவீன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 55,984. திமுக சார்புல வேட்பாளர் என்ன பிரபாகர ராஜான்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 74,351. இந்த எலெக்ஷன்ல திமுக சார்புல வேட்பாளர் என்ன பிரபாகர ராஜான்றவங்க 18,367 வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணியிருக்காங்க. இந்த தொகுதியில மக்கள் ஃபேஸ் பண்ற பிரச்சனை என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ tamilnadu மொத்தமே பிரச்சனைங்க நிறைய இருக்குது. விலைவாசி உயர்வு, மின் கட்டண உயர்வு, மேற்படி வரி, தண்ணி வரி எல்லாமே விலைவாசி உயர்வாக இருக்குது.
பெண்ணுங்க பஸ்ஸில் போகும்போது ஒரே சண்டை, ஆம்பளைங்க தொல்லை பண்ணுறாங்க, இடிச்சின்னு கிடிச்சின்னு போகிறாங்க, கேட்டால் தான் தும்முறாக பேசுகிறாங்க.
போதிய குப்பைத்தொட்டி இல்லை. அதே மாதிரி கொசுக்களுடைய தொல்லையும் அதிகமாக இருக்குது, நாய்களும் இருக்குது. இதெல்லாம் பண்ணால் நாய்களுக்கு வந்து கருத்தடை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றும் பண்ண முடியாது. பாம்பை பல்ல பிடுங்குற மாதிரி நாய்க்கு பிடுங்க முடியுமான்னு யோசிக்கணும்.
எல்லா குடிநீர் வரி, வீட்டு வரி, விலைவாசி எல்லாமே ஏறி போச்சு.
இந்த ஏரியாவில் என்ன எல்லா பிரச்சனையுமே இருக்குது. ஸ்டாம் வாட்டர்லேயும் மழை பெஞ்சால் மழை தண்ணி தேங்குது, அதுக்கப்புறம் வந்து ட்ரைனேஜ் ப்ராப்ளம் இருக்குது, எல்லா பிரச்சனையும் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் சொன்னோம்னா ரொம்ப ப்ரெஷர் எடுத்து ஒரு யூனியனாக போய் சொன்னால், ஒரு அசோசியேஷனாக போய் சொன்னால் அதை எடுக்கிறாங்க. தவிர இண்டிவிஜுவலாக போய் சொன்னால் அது எல்லாமே கொஞ்சம் வந்து ரெஸ்பான்ஸ் கம்மியாக தான் இருக்குது.
நிறைய பிரச்சனை, ரோடு பிரச்சனை. இது பாருங்கள், ரோடு அங்கே பள்ளம் டமால் டமால் போகும். சாக்கடை பிரச்சனை இருக்குது. இந்த கவர்மெண்ட் இடம் முன்னாடி ஆட்சியில் கட்டினது அதை அப்படியே விட்டுட்டாங்க. அதில் பாம்பு வந்து சேருது, நிறைய பேர் படுத்து தூங்குறாங்க குடிச்சிட்டு. நிறைய இருக்குது, அங்கங்கே நிறைய இருக்குது இந்த மாதிரி ப்ராப்ளம். இப்போ வர வர அது சுகாதாரம் கெட்டு போகுது. அதால் நோய்கள் நிறைய வருது. தண்ணிங்கள் தேக்கிறதுனால இந்த மாதிரி இதனால சுகாதாரமே கிடையாது. இப்போ வர அரசியல்வாதிங்க அது கிடையாது. ஏன்னா அவங்க வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க, கோடிக்கணக்கில் கார் வச்சுக்கிறாங்க. அதனால அவங்க வந்து நல்லது செய்யன்றது கிடையவே கிடையாது. இப்போ வர அரசியல்வாதிகள் எனக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடி காமராஜ் இருந்தாருங்கள, அதே மாதிரி நம்ம பெரிய அந்த அப்துல் கலாம் இருந்தார்ல, அவர்லாம் வந்து நாட்டுக்காக என்ன பண்ணணுமோ அதை செய்தார். அந்த மாதிரி ஒரு ஆள் வருவாங்களா? வர்றதுக்கு கஷ்டம் இந்த காலத்தில்.
ஸோ வீடியோல பார்த்துருப்பீங்க, இந்த தொகுதியில் மக்கள் இன்னும் எவ்வளோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இப்போ போய் மக்களோட கோரிக்கை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு we for the people சார்பாக கேட்டுக்கிறோம்.